கிட்னியில் ஸ்டோன், அதாவது சிறுநீரில் கல், சிறுநீர் பையில கல், சிறுநீரகத்தில் கல். கவனமாக பாருங்கள். பீன்ஸை பயன்படுத்தி ஒரு குருபாகம் செய்ய போகிறோம். ஸோ நாங்கள் இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து தற்காத்து கொள்ள பயன்படுத்துகிறோம். நீங்கள் வந்தாலும் மீண்டு வர்றதுக்கு பயன்படுத்தி பார்க்கலாம். செய்முறை உங்கள் முன்னாடி வைக்கிறேன். வழக்கம் போல் பவுனம்மா இதற்கான சாம்பார் பொடியை சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நான் முக்கியத்துவத்தை சொல்லிடுறேன். பீன்ஸு ஃப்ரிட்ஜில் வைக்காமல், சரிங்களா, ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருக்கோம். அறுக்கிற இடம் வந்து நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த விதை பகுதி இப்போ ஒரு துண்டில் உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். விதை அறுபடாமல் அறுக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி குழி பகுதியாக பார்த்து கட் பண்ணி விதை முழுதாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ புளிக்கரைசல் போட்டதுக்கப்புறம் இந்த பீன்ஸை கட் பண்ணி போடுறத வாடிக்கையாக வச்சுக்கோங்க. நல்லா நோட் பண்ணிக்கங்க. நீங்கள் சாம்பார் பொடி, தாளிப்பு, இதெல்லாம் பருப்பு, இதெல்லாம் துவரம் பருப்பு பயன்படுத்தியிருக்கிறப்போ எல்லாம் போட்டதுக்கப்புறம் புளிக்கரைசல் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பு போட்டதுக்கப்புறம் இந்த பீன்ஸை உள்ளே போட்டு மிதமான சூட்டில் சரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் மண் சட்டியில் தான் வேக வச்சுருக்கோம். பாருங்கள், கேஸ் அடுப்பில். ஓகேங்களா? இப்போ பவுனம்மா சாம்பாருக்கானதை அப்படியே சொல்லுங்கள் பார்ப்போம்.
வரமிளகா, மிளகாய், கொத்தமல்லி, சீரகம், வெந்தயம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள்.
பெருங்காயம் மட்டும் பால் பெருங்காயம் வச்சுக்கோங்க. அது நாட்டு மருந்து கடையில் தான் கிடைக்கும். கூட கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம கேரட்டை சேர்த்திருக்கோம். அவ்வளோதான் விஷயம். இது இப்போ சர்க்கரையை கூட்டாத மண் சட்டி சாதத்துக்காக பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி குருபாகங்களை மட்டும் தெரிந்தால் பத்தாது, இதற்கேற்ற குரு வித்தை தெரியணும். காலையில் ஆரோக்கியமான வாழ்வுக்கான ஆயிரத்தி இரநூறு மூச்சுக்கள் குரு வித்தையோட நல்லா நோட் பண்ணிக்கங்க. குரு வித்தையோட அடிவயிறு ஸ்ட்ரெச் பண்ணுறதுக்கான ஐந்தடுக்கு பாதுகாப்பு, மொத்தம் ஐந்து வகையானதை செய்வோம். அந்த ஸ்ட்ரெச்சிங் ஒர்க் அவுட்டை பண்ணிட்டு காலையில் வர்ற முதல் பசிக்கு கொடுத்து பாருங்க, தி பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாதம் சாப்பிட முடியாதுங்கிறவங்க நீங்கள் இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா தோசை, இடியாப்பம், இட்லிக்கு கூட ஊற்றி சாப்பிடலாம். பச்சை வாசம் போயிருக்கு, ஆனால் காய்கறி பச்சையாக இருக்குது. மண் சட்டியில் வேக வச்சுருக்கிறோம் மிதமான சூட்டில். நல்லா பார்த்துக்குங்க. பீன்ஸு பச்சையாக இருக்குது, ஆனால் பச்சை வாசம் போயிருக்கு. அதோடைய விதையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருமளவு சக்தி இழக்காத மாதிரி வேக வச்சுருக்கிறோம். புளிக்கரைசல் இது மேலே இன்சுலேட் ஆகி ஒரு லேயர் மாதிரி இருக்கிறனால அந்த பலன். ஸோ பீன்ஸை வச்சு நம்ம இந்த பலனை தேடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் என்னதான் சொன்னாலும் என்னதான் கத்துனாலும் கதறினாலும் உங்கள் சுய விருப்பத்தில் பின்பற்றிக்கணும். எங்களுடைய நோக்கம் எங்களுக்கு இந்த ஆரோக்கியம் தருது, உங்களுக்கு தருதான்னு பயன்படுத்தி பாருங்க மக்களே அப்படின்னு ஒரு பொதுநல நோக்கோட வைக்கிறதோட சரி. ஓகேங்களா? தொடர்ந்து பாருங்க எங்களோட ஆராய்ச்சி தகவலை. நீங்கள் வைக்கிற கேள்விக்கு தகுந்த மாதிரி என்னென்ன உடல் உபாதைக்கு என்னென்ன குருபாகங்கள், என்னென்ன குரு வித்தைகள் நாங்கள் செய்து பலன் பெறோம்னு உங்கள் முன்னாடி வைக்கிறோம். திரும்பவும் சொல்கிறேன், அதை நீங்கள் செய்யலாமா வேண்டாமான்னு உங்கள் சுய விருப்பத்துக்கே விட்டுறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நான் உங்கள் GEMC குரு, உங்கள் பவுனம்மாவுடன்.